வெற்றிவேல் முருகனுக்கு அரஹரோஹரா. சேனல் நேயர் அனைவர்களுக்கும் வணக்கம். சேனல் உரிமையாளர்களுக்கும் தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் மற்றும் இந்த நிகழ்ச்சிக்கு பின்னால் இருந்து உழைக்கும் அனவ அனைவருக்கும் உள்ளம் கனிந்த நன்றியை முதற்கண் தெரிவித்துக் கொள்கிறேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரஹரோஹரா. நம்ம இப்போ பார்க்க போகிறது ஸ்கந்த சஷ்டி உற்சவம் என்கின்ற அந்த ஆறு நாள் உற்சவத்தை பற்றியான ஒரு பதிவு. இந்த ஸ்கந்த சஷ்டி என்பது ஒவ்வொரு வருடமும் தமிழ் மாதம் தீபாவளிக்கு பிறகு வர பிரதமையிலிருந்து சஷ்டி வரைக்கும் ஆறு நாள் உற்ச உற்சவமாக உற்சாகமாக கொண்டாடப்படுகிறது. அதில் முத்தாப்பா ஆறாவது நாள் ஸ்கந்த சஷ்டி அன்று சூரசம்ஹாரம் என்பது ஒரு விமர்சையான ஒரு நிகழ்ச்சி. அதில் ஆறு நாட்களுக்கான அலங்காரங்கள் ஃபோட்டோ மற்றும் வீடியோ மூலமாக பதிவு செய்து கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த ஆறு நாள் நிகழ்ச்சியானது இருபது இருபத்தி நாலு ஸ்கந்த சஷ்டி உற்சவம் நமது வீட்டில் நடந்த உற்சவம். இதில் சுக்குக்கு மிஞ்சின மருந்தும் இல்லை, சுப்பிரமணியருக்கு மிஞ்சின தெய்வமும் இல்லை என்ற மொழிக்கு ஏற்ப இந்த உற்சவத்தை நாம் நடத்தியிருக்கிறோம். எல்லோருடைய ஆரோக்கியத்தால் ஆரோக்கியத்திற்காகவும் மற்றும் நல வாழ்வுக்காகவும் இந்த உற்சவம் கொண்டாடப்பட்டுள்ளது. சிறப்பாக இதில் பச்சை சாத்தி என்பது அது வந்து அந்த காலத்தில் போர் என்பது உண்டு என்றால் அது தெய்வமானாலும் அங்கங்கே அடிபடும் என்பதால் மூலிகையால் மருந்து போட்டு முருகனை சூரனை சம்ஹாரம் செய்வதற்காக அனுப்பிய பொழுது அந்த நடந்த நிகழ்வு, அதை தான் பச்சை சாத்தி என்று அன்றைய தினம் நாம் அர்ச்சனை செய்யும்போது வேற எந்த நிற புஷ்பங்கள் இல்லாமல் பச்சை இலையை வைத்து மட்டும் அர்ச்சனை செய்கிறோம். அது துளசி சேராது, ஏனெனில் முருகனுக்கு துளசி எடுத்ததல்ல, உகந்ததல்ல. ஆகையால் இந்த நிகழ்ச்சியை அனைவரும் கண்டு களித்து முருகனோடு அருளுக்கு பாத்திரர்களாகி எல்லா வளமும் நோயற்ற வாழ்வும் குறையற்ற செல்வமும் பெற்று வாழ்வில் முன்னேறுவதற்காக பிரார்த்தனை செய்கிறோம். அபஸ்மார குஷ்ட க்ஷயாச பிரமேக ஜொரோன்மாத குல்மாதி ரோகா மகாந்தஹ பிசாசாச்ச சர்வே பவத் பத்ரபூதிம் விலோக்கிய க்ஷண தாரகாரே திரவந்தே அப்படிங்கிறதான சுப்பிரமணிய புஜங்கத்தில் ஆதிசங்கரர் இயற்றிய புஜங்கத்தில் வரும் ஸ்லோகத்தைப் போல எந்த நோயும் இல்லாமல் வளமாக இருக்க பிரார்த்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.
अभियं पूर्व्यं मदं सुमानो अर्ष पवित्र अभिवादमुतश्रवाः अनद्वंसाविन्दाप आपो न प्रवताः सरन् गुणाना इन्द्रमाशत तमत्यामिव वाजनं विजन्तु योषा नो दश वने क्रीडन्तमत्याविम् तङ्गोभिर्वृषानन्दसम्मदाय देववीतये सुतं भराय संसृज देवो देवाय धारयेन्द्राय पवते सुतः पदो यदस्य प्रीतयत् आत्मा यज्ञस्य ह्यासुष्मानः पावते सुतः रत्नन्निपादिकाव्यम् एवापो नानयन्द्रगर्मदम् अधिष्टवीतये गुहाचिद्दतिशेगिराः असक्रमिन्दवकथाधर्मन् सुश्रियाः विदानाः सयोजानम् प्रधारामध्वो अग्र्यो महीरपो विदाहते हविर्हविष्वन्द्याः प्रयुजो वाचो अग्र्यो वृषा वा सप्तदध्वने सर्माभिसद्यो अध्वरः पर्यत्काव्या कविर्ब्रह्मणावसानो अर्षति स्वर्वाजे शासति पवमानो अभिस्पदो विशो राजे एव सीदति यदि वृण्वन्ति वेधसाः।
முருகா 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 முருகா.
சோதியாம் தணிகை ஈசன் துதிலாவிரியை காக்க, நாதனாம் கார்த்திகேயன் நாசியை நயந்து காக்க, இரு செவிகளையும் செவ்வேல் இயல்புடன் காக்க, வாயை முருகவேல் காக்க, நாக்கள் முழுதும் குமரன் காக்க, துரிதருக்கையாய் துண்டனார் துணைவன் காக்க, திருவுடல் பிடரி தன்னை சிவசுப்பிரமணியம் காக்க, ஈசனாம் வாகுலேயன் இடது கந்தரத்தை காக்க, ஏசொரு தோல்விலாவும் திருமகள் மருகன் காக்க, ஆசிலாமார்வை ஈராறு ஆயுதன் காக்க, ஏசிலா முழங்கை தன்னை எழிற்குருதி மோர் காக்க, உறுதியாய் முன்கை தன்னை உமையினாமலே காக்க, கருகண் ஏறிடவே என் கை.
सौपर्णम् च त्वमग्ने यज्ञानां त्वमग्नाये यज्ञानां होता विश्वेषां इताः देवायुधा इर्महा नुषे जानाओ।
त्वामग्ने यज्ञानां त्वामग्नाये यज्ञानां होता विश्वेषाङ्गायिताः देवैवायुर्मा विशेषाना औ वा हो अग्निं।
ஓம் வடவாக்கியனே நம, ஓம் அனாமதையே நம, ஓம் ஜனத்தையே நம, ஓம் அனாவிருத்தாய நம, ஓம் முக்தாய நம, ஓம் மாத்ருகாவதையே நம, ஓம் பீஜகோசாய நம, ஓம் திவ்யானந்தாய நம, ஓம் முக்தயே நம, ஓம் விஸ்வதேகாய நம, ஓம் சாந்தகாய நம, ஓம் விலோசனாய நம, ஓம் தேவாய நம, ஓம் ஹேமகர்ப்பாய நம, ஓம் அனந்தாய நம, ஓம் சண்டாய நம, ஓம் மனோநாதாய நம, ஓம் முகுந்தாய நம, ஓம் ஸ்கந்தாய நம, ஓம் துஷ்டாய நம, ஓம் கபிலாய நம, ஓம் ஈசாய நம, ஓம் திகாத்மிகாய நம, ஓம் தேவசிங்காய நம, ஓம் மணிபுராய நம.
சௌபாகியங்கள் யாவையும் சாந்த சீத்த சௌபாகியங்கள் யாவையும் சௌபாகியங்கள் யாவையும் தந்தரும் சத்குரு நீயே. தேடி தேடி எங்கோ ஓடுகின்ற உன்னை தேடி கண்டு கொள்ளலாமே.
இல்லையே முருகா, என்னை வழி நட நடத்தி வாழ்வுதனில் என்னை வழி நடத்தி கொண்டு செல்ல வேண்டும் ஐயா. முருகா, நீ வேறு நான் வேறில்லையே. முருகா முருகா, நிழலாக வர வேண்டும் முருகா, நிழலாக வர வேண்டும் முருகா. எந்த நெஞ்சில் குடிகொண்டதனால் நிழலாக வர வேண்டும் முருகா, நிழலாக வர வேண்டும் முருகா. வயலுக்கு பாய்ச்சாத நீர் போல், வயலுக்கு பாய்ச்சாத நீர் போல் வாழ்வை வீணாக கழிப்பேனே நன்றோ, வாழ்வை வீணாக கழிப்பேனே நன்றோ. அழுதாலும் தீராத கூரைகள் நான், அழுதாலும் தீராத கூரைகள். நீ இருக்கையிலே என்றும் நிறைகள் நிறைகள் நிழலாக வர வேண்டும் முருகா, எந்த நிழலாக வர வேண்டும் முருகா. உந்தன் நிழலாக நானும் வர வேண்டும் முருகா, நிழலாக வர வேண்டும் முருகா. வள்ளியை தானே நீ மணந்தாய் முருகா, வள்ளியை தானே நீ மணந்தாய். அவளுக்கு காட்டிய கருணை போலே எனக்கும் நீ காட்ட வருவாய். முருகா, நிழலாக வர வேண்டும் முருகா. உந்தன் அழகான திருமேனி அருகாக நானே நிழலாக வர வேண்டும் முருகா. உந்தன் அழகான திருமேனி அருகாக நானே நிழலாக வர வேண்டும் முருகா.
இன்பம் சேர வைப்பாய் வா வா சண்முகா. வா வா சண்முகா.
மயிலும் வேலும் சேவலுமாய் வா வா சண்முகா. வா வா சண்முகா. வள்ளி தெய்வ யானையோடு வா சண்முகா. வா வா சண்முகா. என்ற மட்டும் பூஜை செய்தோம் வா வா சண்முகா. வா வா சண்முகா. எங்கள் குலம் காத்திடுவாய் வா வா சண்முகா. எங்கள் குலம் காத்திடுவாய் வா வா சண்முகா.
எங்கள் பழனி ஆண்டவர் பவனி வருகிறார் தங்க தேரினிலே. எங்கள் பழனி ஆண்டவர் பவனி வருகிறார் நவபாஷாணத்தில் உருவமைத்தானே போக பெருமானே. நவபாஷாணத்தில் உருவமைத்தானே போக பெருமானே. பழனி ஆண்டவர் பவனி வருகிறார் தங்க தேரினிலே. பழனி ஆண்டவர் பவனி வருகிறார் தங்க தேரினிலே. சௌபாகியங்கள் யாவையும் சாந்த சீத்த சௌபாகியங்கள் யாவையும் சௌபாகியங்கள் யாவையும் சௌபாகியங்கள் யாவையும் தந்தருள் சத்குரு நீயே. தந்தருள் சத்குரு நீயே. பிரபோ கணபதே பரிபூரணமாய் அருள்வாயே. பிரபோ கணபதே கணபதே கணபதே. தேடி தேடி எங்கோ ஓடுகின்ற தேடி தேடி எங்கோ ஓடுகின்ற உன்னை தேடி கண்டு கொள்ளலாமே. உன்னை தேடி கண்டு கொள்ளலாம்.
தொங்க
சங்கிலியாய் தொங்க.
இதிகாச புராணங்களும்
இதிகாச புராணங்களும்
பலகையாய்.
முருகா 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 முருகா
அப்பா கீழே தட்டுங்கிறா.
முருகா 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 முருகா
ஒண்ணுதான்.
முருகா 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 முருகா
அப்படி குனிய முடியாது, வலிக்கும்.
முருகா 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 முருகா
இன்னொன்னு இருந்தா நல்லா இருக்கும்.
முருகா முருகா முருகா.
வரேனா?
வா திருமயில் மீதேறியே வா, செந்தில் வேலவா வா திருமயில் மீதேறியே வா. வீரமளித்து வெற்றியை தந்திடும் வைர வேலை கையில் கொண்டவா. வீரமளித்து வெற்றியை தந்திடும் வைர வேலை கையில் கொண்டவா. சூரனுடல் தன்னை சடுதியில் கிழித்த, சூரனுடல் தன்னை சடுதியில் கிழித்த சுப்பிரமணிய தேவா நிவா, சுப்பிரமணிய தேவா நிவா. திருச்சடையில் நின்ற சிவனுடைய பால் அறுபடையில் வாழும் முருகா, செந்தூர் வேலவா வா திருமயில் மீதேறியே வா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரஹரோஹரா. அன்பர்களே, இந்த ஸ்கந்த சஷ்டி ஆறு நாள் விழா இருபது இருபத்தி நாலில் நடந்த இந்த விழாவை பற்றியான இந்த பதிவை பார்த்து கொண்டிருக்கிறோம். அது நிகழ்ச்சியின் கடைசியாக இந்த புஸ்தகத்தை பற்றிய ஒரு அறிமுகம். சண்முக சகஸ்ரநாமம் ஆறு முகத்துக்கும் சகஸ்ரநாமம் தமிழிலும் சம்ஸ்கிருதத்திலும் அச்சிடப்பட்டிருக்கிறது. ரெண்டு மொழியிலும் ரூபாய் எழுபத்தஞ்சி ஒரு நாமினல் இது அமௌண்ட்டு தான் போட்டிருக்கோம். எழுபத்தி மூணு ரூபா அதோட பிரிண்டிங் சார்ஜஸ்ஸு, கம்போசிங், பிரிண்டிங் எல்லாம் சேர்த்து ரெண்டு ரூபாய் ரவுண்ட் ஆஃப் பண்ணி எழுபத்தஞ்சு அப்படின்னு கொடுத்துருக்கோம். அதனால் ப்ராஃபிட்டுக்காக இல்லை, இது வந்து நமக்கு சொசைட்டியில் போய் சேரணும் அப்படிங்கிற ஒரே நோக்கம். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா லலிதா சஹஸ்ரநாமம், விஷ்ணு சஹஸ்ரநாமம்லாம் ஒரு முகங்கிறதுனால ஒரு சஹஸ்ரநாமம் இருக்கும். சுப்பிரமணிய சஹஸ்ரநாமம் அப்படிங்கிறது அதோ முகம் என்று சொல்லப்படுகின்ற அந்த நேர் முகத்துக்கானது. அதுதான் இதில் கடைசியில் ஆறாவது முகம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஈசான முகம், தத்புருஷ முகம், அகோர முகம், வாமதேவ முகம், சத்யோஜாத முகம், கடைசியில் அதோ முகம். அப்படி ஆறு முகத்துக்கான சஹஸ்ரநாமம். இதில் வந்து ஆயிரத்தி எட்டு அப்படிங்கிறது ஒரு சகஸ்ரநாமம், ஆயிரத்தெட்டு நாமாவளி. ஆயிரத்தி எட்டு இன்ட்டு ஆறு இந்த புஸ்தகத்தில் இருக்கும். ஆனால் இண்டிவிஜுவலாக எடுத்தீங்கன்னா இந்த முகத்தை பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த லாஸ்ட்டு ரைட் ஹேண்ட்லேயும் லெஃப்ட் ஹேண்ட் சைட்லேயும் லாஸ்ட் ரெண்டு முகம் வந்து உங்களுக்கு கொஞ்சம் கம்மியாக தான் தெரியும். எந்த விக்கிரகம் சிற்பி இது பண்ணாலும் சரி, பிரிண்ட்டு போட்டாலும் சரி. அதனால் அதுக்கு தகுந்தா போல் தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு ஆயிரத்தி பன்னெண்டு ஆயிரம் அப்படிங்கிற நம்பரில் இருக்கும். அது ஒரு இன்ஃபர்மேஷனுக்காக சொல்கிறேன். இது மெயினாக இந்த சண்முக சஹஸ்ரநாமம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். இதில் ஈசான முகம், தத்புருஷ முகம், அகோர முகம், வாமதேவ முகம், சத்யோஜாத முகம், அதோமுகம் அப்படிங்கிற ஆறு முகம். ஆறு முகமும் சிவபெருமானின் நெற்றிக்கண்ணிலிருந்து தோன்றியவை. அதனால் வந்து உங்களுக்கு இது மெயினாக இதோட பலன் என்ன இந்த அர்ச்சனை பண்ணுறதுல அப்படின்னா, ஜாதகத்தில் செவ்வாய் தோஷம் இருந்தால், செவ்வாய் பார்வை கம்மியாக இருந்தால், கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கிறோம். நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா குழந்தை பாக்கியத்துக்காக, அப்புறம் வந்து கல்யாணம் தள்ளி போச்சு, இருபத்தெட்டு வயசு ஆயிடுத்து பொண்ணுக்கு, பையனுக்கு முப்பது வயசு ஆயிடுத்துன்னா இதுக்கான விரிவான இது இருக்குது. ஆறு முகத்துக்கும் என்னென்ன நெய்வேத்தியம், ஆறு நெய்வேத்தியம் அப்படிங்கிறது. அது பிரகாரம் நம்ம வந்து அந்த பூஜையை பண்ணி சிரத்தையாக முடித்தோம்னா கண்டிப்பாக கை மேலே பலன் இருக்கும். அதில் எந்த ஒரு ஐயப்பாடும் இல்லை. ஸோ இதுதான் இந்த புஸ்தகம் வந்து மார்க்கெட்டில் உங்களுக்கு சாதாரணமாக மெயின் பப்ளிஷர்ஸ், ஆன்மீக பப்ளிஷர்ஸ் கிடைக்காது. இது வந்து நம்ம எடுத்து பழைய புஸ்தகத்தை வந்து அதில் இருக்கிறத கிழிஞ்ச புஸ்தகத்தெல்லாம் எடுத்து அந்த நாமாவளியெல்லாம் எக்ஸ்பர்ட்ஸை கேட்டு இதை போட்டிருக்கிறோம். வெற்றிவேல் முருகனுக்கு அரஹரோஹரா.